ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். எனக்கு டுவெல்த் அக்கௌண்ட்ஸில் எடுத்துக்காட்டு பன்னிரெண்டு பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பதினொன்றில் ஒன்று பை அஞ்சு ஒன்று பை அஞ்சு அவர் தியாகம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு இருக்கும். அதனால புது கூட்டாளி அவர்கிட்ட இருந்து ஒன்று பை அஞ்சு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம தியாக விகிதம் ஈஸியாக ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று அப்படின்னு என்ன செஞ்சிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இங்கே ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நாங்கள் ஒன்று பை அஞ்சு தான் கொடுக்குறோன்னு அவங்க கொடுக்கல. பழைய கூட்டாளிகள் தன்னோட பங்குல இருந்து ஒன்று பை அஞ்சு. அப்போ பழைய கூட்டாளிகளில் சுரேஷ் வந்து மூணு பை அஞ்சு வாங்கிட்டு இருந்திருக்காரு, அதுலேருந்து ஒன்று பை அஞ்சு. அப்போ அது எவ்வளவு, ஒரிஜினல் பங்கு எவ்வளவுன்னு நம்ம என்ன செய்யணும், முதல்ல தியாக பங்கு கண்டுபிடிக்கணும். அப்போ தியாக பங்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு என்ன ஃபார்முலா, பழைய பங்கு இன்ட்டு தியாக பங்கின் விகிதம். அதை நம்ம பெருக்கணும். அப்போது சுரேஷோட பழைய பங்கு மூணு பை அஞ்சு, அவர் தியாகம் பண்ணுற பங்கு ஒன்று பை அஞ்சு. அதை நீங்கள் பெருக்குனீங்கன்னா மூணு பை இருபத்தஞ்சு தான் இவர் புதிய கூட்டாளிக்காக சுரேஷ் என்ன பண்ணுறாரு, தியாகம் பண்ணுறாரு. தியாக பங்கு கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி தினேஷுக்கு நாலு பை இருபத்தஞ்சு தியாக பங்கு. அப்போது மூணு ஈஸ்ட்டு நாலுங்கிறது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புதிய கூட்டாளிக்கு கொடுக்கக்கூடிய தியாக பங்கின் விகிதம் கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க, புதிய லாப பகிர்வு விகிதம் மற்றும் தியாக விகிதம். தியாக விகிதம் கண்டுபிடிச்சிட்டோம். புதிய லாப பகிர்வு விகிதம் நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். புதிய லாப பகிர்வு விகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ புதுசாக இவங்க தியாகம் பண்ணது இது. அப்போது அவங்களோட பழைய பங்கு இருக்கும்ல, மூணு பை அஞ்சு ரெண்டு பை அஞ்சு, அதில் இருந்து இந்த புதிய தியாக பங்கை என்ன செய்யணும், கழித்து காட்டணும். பழைய பங்கு மூணு பை அஞ்சு, இப்போ இவங்க தியாகம் பண்ணுறது சுரேஷ் மூணு பை இருபத்தஞ்சு. இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா பன்னெண்டு பை இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் அவரோட பழைய பங்கு ரெண்டு பை அஞ்சு, இங்கே ஷேரில் சொல்கிறேன். இப்போ அவர் தியாகம் பண்ணுறது எவ்வளவு, நாலு பை இருபத்தஞ்சு. கழிச்சிங்கன்னா ஆறு பை இருபத்தஞ்சு. அப்போ பழைய கூட்டாளிகளோட பங்கு வந்து புதிய பங்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ புது கூட்டாளியோட புதிய பங்கு என்னன்னு நமக்கு என்ன செய்யணும், தெரியணும். புதிய கூட்டாளி வந்து ரமேஷ் இல்லைங்களா? அப்போது இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல இந்த மூணு பை அஞ்சும் அவங்க கண்டு அவங்க அவங்க தியாகம் பண்ணுற இந்த புதிய பங்கையும் நம்ம என்ன செய்யணும், கூட்டி காண்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ ரமேஷுக்கு ரமேஷுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்காங்க, மூணு பை இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் தினேஷுக்கு நாலு பை இருபத்தஞ்சு. இதை ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இவரோட புதிய பங்கு என்ன செஞ்சிடும், கிடச்சிரும். அப்போது மொத்த புதிய லாப பகிர்வு வீதம் பன்னெண்டு ஈஸ்ட்டு ஆறு ஈஸ்ட்டு ஏழு. இப்போ இந்த சம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். புரியலை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.